வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் இரண்டாவது வாரம் மகாராஷ்டிரா அரசு வந்து ரஷ்யாவினுடைய ராஸ் ஆட்டம் அப்படிங்கிற கம்பெனியோட எஸ்எம்ஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்மால் மாடுலர் ரியாக்டர், அதுவும் தோரியம் என்ற கனிமத்தை உபயோகித்து மின்சார உற்பத்தி செய்வதற்கான ஒப்பந்தங்கள் போட்டது. இது பற்றி ஒரு வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம், தெளிவாக சொல்லியிருக்கோம் எல்லாத்தையும். இது ஒரு மிகப்பெரிய சவாலான முன்னெடுப்பு. அதில் குறிப்பாக எதை பற்றி சொல்லியிருந்தேன்னா, சாதாரணமாக மாநில அரசுகள் கையில் அணு சார்ந்த எந்த விதமான உபயோகமும் வராது, மத்திய அரசுடைய கையில தான் இருக்கும். இந்த தான் அதை கொள்கையில் சில மாற்றங்கள் செய்து மகாராஷ்டிரா மாநில அரசு கையில் எடுத்துட்டார். அதுதான் இந்த வீடியோவில் பார்த்தேன். இது நடுவில் அதே காலகட்டத்தில் china வந்து இப்போ தானே ஆரம்பிக்க போறீங்க, பவரே ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம், மின்சார உற்பத்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்து அதை பற்றின எல்லா தகவல்களையும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க குறிப்பாக இந்த ஸ்மால் மாடுலர் ரியாக்டர்ல ஒரு கொஞ்சம் மேம்படுத்தப்பட்ட ஒரு அனதர் ஒரு டெக்னாலஜின்னு சொல்லலாம் நம்ம, அந்த தொழில்நுட்பம்னு. அது வந்து என்ன அப்படின்னாக்க தோரியம் மோல்டன் சால்ட் ரியாக்டர் அப்படி டிஎம்எஸ்ஆர் அப்படிங்கிற இந்த TMSR thorium molten salt reactor SMR தான், அதுலேயே கொஞ்சம் ஸ்லைட்டாக இது பண்ணது. அது வந்து கோபி பாலைவனத்தில் ஒரு மாடல் இது அமைச்சு ரியாக்டர் அமைச்சு மின்சார உற்பத்தியை முன்னெடுத்திருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. 2 மெகாவாட் மின்சாரம் அதுலேருந்து உற்பத்தி ஆயிருக்கு. தெர்மல் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஆயிருக்கு. இது எந்த விதத்தில் ஒரு பெரிய பாராட்டு பெறக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nuclear reactor, small modular reactor அது இருக்கு. சாதாரணமாக யுரேனியத்தை விட தோரியம் வந்து பல விதத்துல நன்மை தரக்கூடியது. நன்மை தரக்கூடியதுங்கிறத விட அதனால வரக்கூடிய தீமைகள் மிகவும் குறைவு அப்படின்னு சொல்லலாம். உதாரணமா பார்த்தீங்கன்னா, தோரியத்தினுடைய எரிபொருளா உபயோகித்து விட்டு கழிவுகள் வருது இல்லையா, அதிலிருந்து அணு சக்தி உடைய ஆயுதங்கள் தயாரிப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம், கிட்டத்தட்ட முடியாது அப்படின்னு சொல்லிடணும். அதே யுரேனியம் 235 அந்த கனிமத்தை வச்சு நீங்க இந்த மாதிரி தெர்மல் பவர் ஸ்டேஷன் கொண்டு வந்தீங்கன்னா, அதை எரிபொருளா உபயோகிக்கப்படுறதுக்கு அப்புறமா அதுல வர கழிவுகளை வைத்து அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். அது இரண்டாவது, யுரேனியத்துக்கு வந்து 235 வந்து பல சங்கடங்கள், அதனுடைய வளிமண்டல அழுத்தம், அதாவது அட்மாஸ்பரிக் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய காற்று மண்டல அழுத்தம், அது வந்து தோரியத்துக்கு வந்து சாதாரண நம்ம இப்ப நம்மளாம் வசிக்கிறோம் இல்லையா, ஒரு நம்ம மேல ஒரு காற்றழுத்தம் இருக்கும், வளிமண்டல அழுத்தம், அட்மாஸ்பரிக் ப்ரெஷர் 76 சென்டிமீட்டர் இன் பேராமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அழுத்தம் நம்ம சாதாரணமாக வாழக்கூடிய நம்மளுடைய ரத்த அழுத்தம் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்மளால் அந்த வளிமண்டல அழுத்தத்தை சமாளிக்க முடியாது. இல்லைன்னா ரத்த நாளங்கள் உடைஞ்சு விடும், இல்லை நம்மளை வச்சு அமுக்கிடும் அது. சரி, இப்போ விஷயத்துக்கு வந்தோம்னா, தோரிய கனிம பொருளை எரிபொருளாக உபயோகித்தோம்னா இந்த அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர்லேயே நம்ம செய்ய முடியும். தனிப்பட்ட ப்ரெஷர் கண்ட்ரோல்டு டிவைசஸ் அதெல்லாம் தேவைப்படாது. அதுக்கு தேவைப்படும் எல்லாமே யுரேனியத்தில் வந்து. ஏன்னா ஹீட்டு ரொம்ப அதிகம், இதுலேயே இருக்குது, அதுக்கு தனி, அதை கையாள்வது ரொம்ப கடினம். இது ஒரு முக்கியமான இது. அதே மாதிரி அணு ஆயுதம் தயாரிக்க முடியாதுங்கிறது. இரண்டாவது வந்து யுரேனியம் குறைந்த அளவுல தான் பூமியின் நிலப்பரப்புல இருக்கு, சில நாடுகளில் மட்டும்தான் இருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது தோரியம் வெகு பரவலாகவும் நிறைய அளவுலவும் இருக்கு. தோரியத்தை பத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மில்லியன் டன் வரைக்கும் china கிட்ட இருக்கு. அது china கிட்ட தான் இருக்கா அப்படிங்கிறது தான் அங்க பிரச்சனை. ஒரிஜினல் china இருக்கு இல்லையா, அதுகிட்ட கிடையாது, அது இன்னொரு இடத்துல இருக்கு. சைனாவை சுத்தி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், 5 ப்ராவின்ஸ் அட்டானமஸ் ரீஜன்னு சொல்லக்கூடியது இருக்கு. அது என்னென்ன ப்ராவின்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கே ஒரு மாதிரியா திகைப்பா இருக்கும். முதல்ல வந்து குவாங்ஸி ப்ராவின்ஸ் அப்படி, இது ஒரு அட்டானமஸ் ரீஜன். இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து வியட்நாம் பார்டர் அந்த இடத்துல இருக்கு, ஈஸ்ட் பக்கம் சவுத் china அந்த இடத்துல இருக்கு. அதனுடைய நிலப்பரப்பு வந்து கிட்டத்தட்ட 2,37,000 ஸ்கொயர் கிலோமீட்டர். எல்லாம் ஒரு தகவலுக்காக தான் சொல்றேன். அடுத்தது வந்து நிங்ஜியா, அது வந்து நார்த்து வெஸ்டில் இருக்கு, அது 66,400 ஸ்கொயர் கிலோமீட்டர். அதுக்கு அடுத்தது திபெத்து, மிகப்பெரிய இடம் திபெத்து. china எப்படி திபெத்து மேல தான் நம்பி இருக்காங்கிறத பார்க்கலாம் நம்ம செப்பரேட்டாகவே. 12 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அதனுடைய ஏரியா திபெத்தோட. அதே மாதிரி ஷிங்ஜியா, உய்கு சிங்ஜியா, அதுக்கு வந்து சுற்றி 8 கண்ட்ரி உங்களுக்கு, கசகிஸ்தான், கிர்கிஸ்தான், ரஷ்யா, எல்லா கண்ட்ரியும் பார்டர்ல இருக்கு. இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இவ்வளவு கண்ட்ரி அதுக்கு ஷிங்ஜியாங் ப்ராவின்ஸ்க்கு அட்டானமஸ் ரீஜன். அது வந்து 16 லட்சம் கிலோமீட்டர். அதுக்கப்புறம் இதுதான் ரொம்ப முக்கியம், Inner Mongolia region, autonomous region province. எல்லாமே சுய ஆட்சி இடங்கள். ஆனால் சொல்றாங்களே வழிய சுய ஆட்சின்னு ஃபுல்லாக டைட்டு கண்ட்ரோல் china கிட்ட இருக்கு. அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் கிலோமீட்டர். இந்த 5 அட்டானமஸ் ரீஜன்ஸ் சொல்றாங்கல்ல, இதனுடைய மொத்த பரப்பு கிட்டத்தட்ட 43 லட்சம் கிலோமீட்டர், ஸ்கொயர் கிலோமீட்டர். சைனாவுடையது மொத்தம் 95 லட்சம் கிலோமீட்டர். பண்ணா என்ன ஆகுதுன்னா, ஒரிஜினல் china அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி தான், 52 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் சைனாவினுடைய ஏரியா. ஆனால் உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய நாடு ரஷ்யா, கனடா, அதுக்கப்புறம் china தான் பார்க்கப்படும். எதனால தான் இந்த ரீஜன் எல்லாம் 1947, 58, 60 போட்டு அப்பப்போ அப்பப்போ இணைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. இன்னர் மங்கோலியா ரீஜன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, china அவுட்டு. அவ்வளவு இது. அதை பற்றி தனி வீடியோவா இதனுடைய தொடர்ச்சியாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி, இந்த மாதிரி இவங்க ஒரு small modular reactor, thorium molten salt ரியாக்டரை வச்சு 2 மில்லியன் இது பண்ணிட்டாங்க. அது யார் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு எங்கேருந்து டெக்னாலஜி வந்திருக்கு, எல்லாத்தையும் அவங்களே ஒத்துக்கிறாங்க. எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. இது பாருங்க, யார் ஒத்துக்கிறாங்கன்னா Chinese Academy of Sciences CAS அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இதனுடைய project chief thorium molten salt ரியாக்டரை வடிவமைத்தார் இல்லையா, அதனுடைய சீஃப் அவர் வந்து ஷூ ஹாங்ஜி அப்படிங்கிறவர். இவர் வெட்ட வெளிச்சமா ஓப்பனா என்ன சொல்லியிருக்காரு, குவாங்மிங் டெய்லி அப்படின்னு ஒரு china ல வந்து எல்லா பத்திரிகையுமே அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள். நம்மள மாதிரி இங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது, எழுதி விடுறது, திட்டுறது, ரூமர் காய் போடுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. உச்சி உள்ள தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே இருக்காது. அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல். அதான் நம்ம டினாமன் ஸ்கொயர் இதில் பார்த்துருக்கோம் நிறையவே, எத்தனை பேர் காணாமல் போயிட்டாங்க. அந்த டெய்லி, அதாவது வாங்மின் டெய்லிக்கு அவர் பேட்டி கொடுத்ததுல அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு பாருங்க. நாங்கள் வந்து தோரியம் மோல்டன் சால்ட் ரியாக்டர் இல்லையா, இதனுடைய டெக்னாலஜிலாம் எங்களுக்கு எங்கேருந்து கிடைச்சதுன்றதை ஒரு வெட்ட வெளிச்சமாக சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து அந்த ஒரு பெருமைப்படக்கூடியமா என்ன சொல்லியிருக்காருன்னா, ரியாக்டர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே ரீஃபியூயர் அப்படின்னு அத மாதிரி இந்த தோரியம் மோல்டன் சால்ட்டை அதில் போட்டிருக்காங்க, அந்த ரியாக்டருக்குள்ளே போட்டிருக்காங்க. எந்த விதமான பாதிப்பு எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு காரோ இல்லை பைக்கோ எடுத்துக்கிட்டு பெட்ரோல் பங்குக்கு போகும்போது நம்ம இன்ஜின் ஆஃப் பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறமா தான் பெட்ரோல் ரீஃபில் பண்ணுவோம், டேங்க்ல போடுவோம். அந்த மாதிரி கிடையாது, அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. வெரி டேஞ்சரஸ். அந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கோம்னா கதிர்வீச்சுல கமாப்பிடான்னு பீச்சு எடுத்துரும். அதில் மீறி இவங்க வந்து வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ரியாக்டர்லயே இந்த மோல்டன் தோரியமை ரீஃபியூயலிங் மாதிரி உள்ள அது ஒரு பாயிண்ட் அவர் சொல்லியிருக்காரு. சரி, இதற்கான டெக்னாலஜி எங்கே எடுத்தேன்னு சொல்கிறார். நாங்கள் வந்து இதை ரொம்ப பிரமாதமாக செஞ்சு முடிச்சிட்டோம். இதில் வந்து 400 சயின்டிஸ்ட் இந்த லேபில் வேலை செய்கிறாங்க. china வில் இருக்கிறவங்க 400 சயின்டிஸ்ட் வேலை செய்கிறாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, 1960களில் அமெரிக்கா தான் இதை முதல்ல கையில் எடுத்தாங்க. ஸ்மால் மாடுலர் ரியாக்டர் அந்த டெக்னாலஜி அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. 1960 பார்த்துக்க, எவ்வளோ வருஷம், 65 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதை கையில் எடுத்து அதற்கான டிசைன், அப்புறம் பிளான்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் அதனுடைய பல முன்னேற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. தோரியமை வச்சு தான் செய்யணும்னு செஞ்சிருக்காங்க. யுரேனியத்தை ஒதுக்கிட்டு தோரியமை வச்சு செய்வோம் அப்படின்னு தான் அமெரிக்கா இதை 1960களில் முன்னெடுத்தது.
டிசைன் எல்லாம் பண்ணிட்டாங்க. திடீர்னு அவங்களுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, இந்த ப்ராஜெக்டை அவங்க கைவிட்டுட்டாங்க. ப்ராஜெக்டை கைவிட்டதோடு அல்லாம அந்த லிட்ரேச்சர்னு சொல்லக்கூடிய இந்த வரைமுறைகள் எல்லாம் நடைமுறைகள் வரைமுறைகள் எல்லாம் நல்லா ரிசர்ச் பேப்பர்ஸ் தான், அதை வந்து லிட்ரேச்சர் அதில் ஃபுல்லும் எழுதி வச்சிருந்தது எல்லாத்தையும் சைனாவுக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது அவரே சொல்றாரு. யார் சொல்றாரு? இந்த சைனீஸ் அகாடமி ஆஃப் சயின்சஸ் chief shoe ஹாங்கி அவர் சொல்றாரு. அவங்க கிட்டேருந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஒருவேளை இது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, யாரு கையில அது போய் சேரணுமோ, யாருக்கு அதுக்கு நியாயமான உரிமை இருக்கோ அவங்க கையில அது வந்து சேர்ந்திருக்கு. அமெரிக்கா இல்லாம china கையில கிடைச்சிருக்குங்கிறத இந்த மாதிரி வேற அவர் சொல்லியிருக்காரு அந்த பேட்டியில. சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, நாங்க கொண்டு வந்தோம் அந்த லிட்ரேச்சர் எல்லாத்தையும் சைனாவுக்கு கொண்டு வந்துட்டு அதை அக்கு வேற ஆணி வேறையா படிச்சு பிரிச்சு ஆராய்ஞ்சு அதை சில மாடிஃபிகேஷன்லாம் செஞ்சு இந்த ஸ்மால் மாடுலர் ரியாக்டரை முதல்ல வடிவமைச்சு கட்டுமானங்கள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை தோரியம் மோல்டன் சால்ட்டை அது உள்ளே போடுறதுக்கான ரீஃபியூவலிங் செய்யறதுக்கான முன்னெடுப்புகளெல்லாம் செஞ்சு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபிகேஷன் தான். அந்த லிட்ரேச்சர் தான் எங்களுக்கு பேஸு, அதை வச்சு தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். வெட்ட வெளிச்சமாக ஓப்பனாக குவாங்மிங் டெய்லி அப்படிங்கிற பத்திரிகைக்கு பேட்டியில் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இதில் பின்புத்து என்ன எனக்கு சந்தேகப்படுற மாதிரி இருக்குன்னா, அமெரிக்கா ஒன்றும் அது வேண்டான்னு தூக்கிலாம் போடலை, ஏதோ தூக்கி china வேண்டுமென்றே கொடுத்துருக்குறாங்க. இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை ஏதுன்னு கொஞ்சம் தேடி பார்த்தா ஒன்றும் சரியா கிடைக்கல. இருந்தாலும் கிடைக்கும் கண்டிப்பா, ஏதாவது எங்கேயாவது வரும். அது கொஞ்சம் தேடணும் பொறுமையா, அவ்வளோதான். ஆனா அதுக்கு நடுவுல என்னுடைய சின்ன ரிக்வஸ்ட் ரகு அவர்கள், அவர் இந்த ஏரியால நிறைய நாலேஜ் இருக்கும். அமெரிக்கா வேண்டுமென்றே எதனால இதை வந்து சைனாவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு அவருக்கு தகவல்கள் இருந்தா எனக்கு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு நன்றி. ஸோ அவர் வந்து இந்த ஏரியாவில் ஸ்பெஷலிஸ்ட், நல்ல நாலேஜ் இருக்கு, கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது அவர் சொல்லாமல் அதை ஃபர்தராக எடுத்து படித்து திருப்பி ஒரு வீடியோ போடுறேன் அவருடைய உதவியினால. ஸோ இது அமெரிக்கா வேண்டுமென்றே சைனாவுக்கு கொடுத்துருக்குங்கிறது தெரியுது. இன்னைக்கு வந்து எல்லாருமே இப்போ அதுவும் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா பல விமானங்கள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்து காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது பல பேர் மறுப்பு தெரியும், இல்லை சார் நீங்கள் சும்மா சொல்றீங்க அப்படின்னு. இதை பாருங்க, ஓப்பனா அவரே ஒத்துக்கிறாங்க, சைனீஸ் சீஃப் சயின்டிஸ்டே ஒத்துக்கிறார். ஸோ இது ஒரு மிக முக்கியமா. சரி, இந்த தோரியம் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கிறது? இன்னர் மங்கோலியன் ரீஜன், IMR. அதை பற்றி அடுத்த வீடியோவில் உங்க கூட விரிவாக பேசுகிறேன். இந்த SMR மற்றும் தோரியம் மோல்டன் சால்ட் ரியாக்டர் இதை வச்சு 2030க்குள்ள 10 மெகாவாட் மின்சார உற்பத்தி செய்யறதுக்கு தயாராகிட்டு வருகிறது china. இந்த நடுவில் ஒரு முக்கியமான விஷயமும் அந்த செய்தியில படித்தேன். அது என்ன அப்படின்னா, plan PLAM, People's Liberation Army Navy, அவங்க இதுல இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்கிறதாக தெரிய வருகிறது. அது என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப சின்ன ரியாக்டர். ஸோ இதை வச்சு கப்பல்களுடைய பவர் ஜெனரேஷன் எரிபொருளுக்கு யூஸ் பண்ணிட்டா அந்த கப்பல்கள் வந்து பல பத்தாண்டுகள் எந்த விதமான எரிபொருள் தேவையுமே இல்லாம அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும் கடல்ல அப்படிங்கிறத நியூஸையும் படித்தேன். இது எல்லாத்தையும் பற்றி ஃபர்தராக படித்தா தான் எந்த அளவுக்கு இது முன்னெடுக்கப்பட்டுள்ளது, எப்படியெல்லாம் கொண்டு வர போறாங்க என்னங்கிறத பார்க்க முடியும். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடும்.